ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இந்த மாதிரி சின்ன குழந்தைங்க வீட்டில் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி செவுத்துலேயோ இல்லை இது மாதிரி கதவுலேயோ எழுதும் போது பார்த்தீங்கன்னா அவங்கள விட்டுருங்க. அதை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம், அது ஒரு பிரச்சனையுமே இல்லை. நான் வந்து பிளாக் சார்ட் கூட வாங்கி கொடுத்தேன், அதெல்லாம் தாங்கவே இல்லைங்க, கிழிஞ்சு போச்சு. ஆனால் என் பொண்ணு என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் விட்டு ஈவினிங் வந்ததும் அன்னைக்கு ஹோம்ஒர்க் என்னவோ அதை ஆன்சரோடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கதவில் அவளே கோடு போட்டு எழுதிடுவா. எழுதிட்டு அது ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு டைம் அவளே படிப்பாள். படிச்சுட்டு அதை பார்த்துட்டு திருப்பி எழுத ஆரம்பிச்சிருவாள். இது மாதிரி குழந்தைங்க வீட்டில் வந்து சின்ன சின்ன குறும்புகள் செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் இருக்குங்க. இவங்க இது மாதிரி எழுதும் போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஹேண்ட் ரைட்டிங் நல்லா நீட்னஸ் வரும். அதே மாதிரி ஸ்பீடாக எழுத பழகிக்குவாங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதுவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனப்பாட சக்தி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இது மாதிரி நிறைய நன்மைகள் இருக்குங்க. அதனால் குழந்தைங்க வந்து வீட்டில் செவுத்துல எழுதுனாங்கன்னா தயவு செஞ்சு திட்டாதீங்க. அவங்க வந்து எதையுமே சொல்லாமல் விட்டுருங்க. அவங்க சூப்பராக படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.